வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி ஆறு, சிற்றினம் சேராமை. குறள் எண் நானூற்றி ஐம்பத்தி ஐந்து. மனந்தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இனந்தூய்மை தூவா வரும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். மனந்தூய்மை செய்வினை தூய்மை இவ்விரண்டும், அது என்னன்னா மனத்தை தூய்மையாக வைப்பதும் செய்யும் செயலில் தூய்மையாக இருப்பதும் ஆகிய இந்த இரண்டும் இனந்தூய்மை தூவா வரும், சேர்ந்திருக்கின்ற இனத்தின் தூய்மைத்தன்மையை பொறுத்து அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்லேருந்து மனதின் தூய்மையும் ஒரு செயலின் தூய்மையும், அதாவது எய்துவது ஆகிய இந்த இரண்டும் சேர்ந்திருக்கக்கூடிய இனத்தின் தூய்மைத்தன்மையை பொறுத்து அமையும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: மனதை தூய்மையும் செய்யும் செயலில் தூய்மையுமாகிய இந்த இரண்டும் சேர்ந்திருக்கும் இனத்தின் தூய்மைத்தன்மையை பொறுத்தே அமையும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.